லஞ்சம் லாவண்யம், லஞ்சம் லாவண்யம் அடிக்கடி எல்லாரும் பயன்படுத்துறது தான். இந்த இரண்டு சொற்களுமே தமிழ் சொற்கள் இல்லை. இப்போ லஞ்சம் என்ற சொல்லுக்கு கையூட்டு என்ற ஒரு புதிய சொல்லை நாம் உருவாக்கியிருக்கிறோம். ஒரு செயலை செய்வதற்கு முறைகேடாக அவருக்கு பணம் கொடுக்கிறது, அதுதான் கையூட்டு. கையில வச்சு ஊட்டுவது, வாயில ஊட்டுற மாதிரி கையூட்டுறது. அப்போ அதை கையூட்டுன்னு சொல்லிட்டோம், லஞ்சம். சரி, இந்த லாவண்யம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது. கொஞ்சம் சொல்லுவது கூச்சமாகவும் இருக்கிறது. லாவண்யம் என்று சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா அழகு, நேர்த்தி, கவர்ச்சி இப்படிலாம் பொருள் தரும் லாவண்யம். லாவண்யம் மீன்ஸ் அழகு, லாவண்யம் என்றால் கவர்ச்சி. இப்ப காசு கொடுத்து ஒரு செயலை செய்ய ஒருத்தன் மறுக்கிறான் என்று சொன்னால், கையூட்டாக பொருளை வாங்க மறுக்கிறான், பணம் வாங்க மறுக்கிறான்னா அவன் வீக்னஸ் ஒண்ணு இருக்கும்ல, அதை பயன்படுத்தி லாவண்யம் கொடுப்பாங்க. ஒண்ணு காசுக்கு செய், இல்ல இதுக்கு செய். காசுக்கு மயங்காத ஒருத்தனை அழகுக்கு மயக்குவாங்க, கவர்ச்சிக்கு மயக்குவாங்க. சொல்லு புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை பாட்டில் வாங்கிட்டு அடிச்சுட்டு செலவு செய்வான். இன்னும் சில அந்த காலத்திலேயே இது போல கவர்ச்சியான அழகான பெண்களை கொடுத்து காரியம் சாதித்திருக்கிறார்கள். பணம் வாங்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அழகை, ஒரு நேர்த்திய, ஒரு கவர்ச்சிகரமான பெண்ணை விலை மாதோ யாரையோ ஒருத்திய, அது என்ன சொல்றது, அப்படி கொடுத்து கூட காரியம் சாதித்திருக்கிறார்கள். எனவே இந்த லஞ்சம் லாவண்யம் இரண்டும் ஒட்டி கொண்டது. தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், உண்மையான பொருளை சொன்னேன்.